உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம், இது கூட்டு குடும்பம். ஹலோ சொல்லுக்கா. அட ஏன்க்கா நீ வேற, இந்த கனி பிள்ளைய காணோக்கா, வீடே தேடிட்டு இருக்கோம்க்கா. அவங்க அம்மா வேற அழுதுகிட்டே இருக்கா, என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா. நீ ஒரு எட்டு வாயேன்.
இங்கே பாருப்பா, நம்ம வீடே போய் திரும்ப தேடலாம். இவங்க என்ன லட்சணத்தில் தேடினாங்கன்னு நமக்கு தெரியாது. வா, நம்மளே போய் திரும்ப தேடலாம். ஆமாண்டா தம்பி, அப்பா சொல்கிறதா கரெக்டு. நம்ம வீடே போய் தேடலாம், அதான் கரெக்டாக இருக்கும்னு தோணுது.
அப்பா, எனக்கு என்னமோ அந்த ரூம் மேலதான்ப்பா சந்தேகமா இருக்கு. வாங்கப்பா, நம்ம அந்த ரூம்லேயே போய் தேடி பார்க்கலாம்.
ஆமாம், எனக்கும் அதான் படுது. வா, நம்ம அந்த ரூம்லேயே போய் தேடி பார்க்கலாம்.
அப்பா, இந்த கதவை திறங்கப்பா, நம்ம உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துடலாம் ஒரு தடவை.
ஆமாப்பா, நீ சொல்கிறதா கரெக்டு. இரு, நான் சாவி எடுக்கிறேன். நம்ம தொடர்ந்து உள்ளே போய் பார்த்துடலாம் ஒரு தடவை.
அப்பா, கனி இங்கே தான்ப்பா இருக்கா, சீக்கிரம் வாங்கப்பா, எல்லாரையும் கூப்பிடுங்கப்பா. கனி, கனி இங்கே தான் இருக்கியா? உனக்கு என்னாச்சு கனி? நீ எப்படி கனி இங்கே வந்த? அப்பா, கனி இங்கே தான்ப்பா இருக்கா, கனி கழிச்சிட்டப்பா. அப்பா, சுமதி எல்லாரையும் சீக்கிரம் வர சொல்லுங்கப்பா. அப்பா சீக்கிரம் வாங்கப்பா. கனித்தங்கம், உனக்கு என்னம்மா ஆச்சு? வாமா, அப்பா வந்துட்டேம்மா, எந்திரிம்மா, அப்பா பாரும்மா கனி.
சீக்கிரம் குழந்தைய தூக்கிட்டு வெளியே வாப்பா, நான் காரை எடுத்து வைக்கிறேன். வா, உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகலாம்.
சரிப்பா, இந்த கனியை தூக்கிட்டுப்பா, நீங்கள் சீக்கிரம் கார் எடுத்து வைங்கப்பா. வா கனி, உன்னை அப்பா ஹாஸ்பிட்டல் எப்படியா சேர்த்துடுறேன்.
கனி, கனி எந்திரி கனி, நீ எப்படிடா நீ அந்த ரூம்குள்ள போன?
சுமதி, கவலைப்படாதம்மா, இந்த ஹாஸ்பிட்டல் கிட்ட போயிட்டோம். கனியை சீக்கிரமாக போய் சேர்த்துடலாம், அவளுக்கு ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத.
ஏங்க நீங்க பேசாம கடகடன்னு ஹாஸ்பிட்டல் போங்க. புள்ள எப்படி இருக்கா பாருங்க, மயங்கி போய் சீக்கிரம் கூட்டிட்டு போகணும், போங்கங்க.
அம்மா பதட்டப்படாதீங்கம்மா, அப்பா பொறுமையாகவே ஓட்டட்டும், சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்துடலாம், நீங்கள் பதட்டப்படாதீங்கம்மா.
புள்ள இந்த நிலைமையில கிடக்குறா, எப்படிப்பா பதட்டப்படாம இருக்க சொல்ற? சீக்கிரம் போங்கப்பா, சீக்கிரம் போய் ஹாஸ்பிட்டல்ல விடுங்கப்பா. குழந்தைக்கு என்னாச்சுன்னு முதல்ல பார்க்கணும்.
பயப்படாத அஞ்சலா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அதான் கனியை அந்த ரூம்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம்ல. நீங்கள் ஏன் யாருமே அந்த ரூமில் தேடல? அவள் அந்த ரூமில் தான் ரொம்ப நேரமாக இருந்திருக்கா, அதான் ரொம்ப பயந்துட்டா. சீக்கிரமாக அவளை கூட்டிகிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கவலைப்படாத, குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது. குழந்தைக்கு என்னாச்சுமா? ஏம்மா குழந்தைய கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க? குழந்தைக்கு என்னாச்சு?
தெரியாம ஒரு இருட்டு ரூம்குள்ள மாட்டிக்கிட்டா டாக்டர், அதான் மயங்கிட்டா. சீக்கிரம் எங்க குழந்தைக்கு என்னாச்சுன்னு பாருங்க டாக்டர்.
ஓ அப்படியா, சரி சரி, பயப்படாதீங்க, என்னாச்சுன்னு பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ஒரு ஆள் தவிர மீதி எல்லாம் கொஞ்சம் வெளியே இருங்கம்மா, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். குழந்தை கூட ஒரு ஆள் மட்டும் இருங்க. வா அஞ்சல, சுமதி நிற்கட்டும், நம்ம வெளியே போய் நிற்கலாம் வா.
ம் சரிங்க, இந்த வரேன் டாக்டர். கொஞ்சம் என்னன்னு பாருங்க டாக்டர், பயமாவே இருக்கு.
சரிம்மா சரிம்மா, நீங்கள் வெளியே போங்கம்மா, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். குழந்தை எவ்வளோ நேரமாக ரூமில் மாட்டிகிட்டு இருந்துச்சு?
ஒரு அஞ்சு மணி நேரம் வரைக்கும் மாட்டிட்டு இருந்திருப்பா டாக்டர். ஏன் டாக்டர், ஏதாவது பிரச்சனையா? என்னாச்சு என் குழந்தைக்கு?
இல்லைம்மா இல்லைம்மா, ஒன்றும் அழுகாதீங்க. குழந்தை கொஞ்சம் பேனிக் ஆயிருக்கா, அவ்வளோதான். சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குழந்தை பெட்டில் இருக்கட்டும்மா. அட்மிஷன் போட்டுடலாமா?
ம் சரிங்க டாக்டர், அட்மிஷன் போட்டுருங்க. மித்தபடி என் குழந்தைக்கு ஒன்றும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. குழந்தை பேனிக் ஆயிருக்கா, மித்தபடி வேறு ஒன்றும் இல்லை. நார்மலாக ஜென்ரலாக நம்மளே ஒரு இருட்டு ரூம்குள்ளே விட்டால் அந்த பயம் இருக்க தானே செய்யும். மித்தபடி குழந்தைக்கு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ரிலாக்ஸ்டானா எல்லாமே சரியாயிரும். பிபிலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால ஒன் டே மட்டும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கட்டும்.
சரிங்க டாக்டர், அவள் ஹாஸ்பிட்டல்லே இருக்கட்டும்.